Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஒரு கப் ரவை வச்சு சூப்பரான ஒரு சாஃப்டான கேக் பண்ணிடலாம். இது நியூ இயர் ஸ்பெஷலுக்கு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஸ்டீம் கேக் தான். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. முக்கால் கப் மைதா எடுத்துக்கலாம். பால் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சீனி ஒரு கப் எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா, டூட்டி ஃப்ரூட்டி ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம். பட்டர் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துக்கலாம். சீனி எடுத்தோம்ல, மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். சீனி பவுடர் அரைச்சோம்ல, இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சீனி அரைச்சோம்ல, அதே மிக்சி பவுலில் ரெண்டு ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. மிக் மிக்சியில் தேர்ட்டி செகண்ட்ஸ் அரைச்சி எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. இதில் பட்டர் இருக்குல்ல, பட்டர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பட்டரை கொஞ்சம் பீட் பண்ணி விட்டுருங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம பொடி பண்ணி வச்சோம்ல சீனி, இதை ஆட் பண்ணிக்கோங்க. சீனி ஆட் பண்ணி பட்டர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு முட்டையை மிக்சியில் அடித்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளைக்கருவு மஞ்சக்கருவையும் ஆட் பண்ணி அடிச்சுக்கோங்க. இப்போ சீனி, முட்டை, பட்டர் மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ரவை ஒரு கப் எடுத்தோம்ல, ரவை ஆட் பண்ணிக்கோங்க. ரவை போட்டு இந்த முட்டை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காய்ச்சி ஆறுன பால் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டர், பால், முட்டை எல்லாமே நம்ம அடிச்சிட்டோம் ரவை கூட. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. அந்த ரவை ஊறி நமக்கு சாஃப்டாக வரும். இப்போது ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம்ல, ரவை நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இது கூட மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மைதா மாவை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே கேக் செய்யும்போது ஒரே டைரெக்ஷனில் நீங்கள் கேக் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர்க்காண்டி ஆட் பண்ணுறோம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நெய்யாவது இல்லைன்னா பட்டராவது இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து லைட்டாக மைதா மாவு டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அளவுக்கு டஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணோம்ல, இது இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி ஆட் பண்ண உடனேயே நம்ம த்ரீ டைம்ஸ் இப்படி வந்து இது பண்ணிடணும். உள்ளுக்கு ஏர் இருந்தால் கூட நமக்கு ரிலீஸ் ஆயிரும். இதில் ஒரு பேனில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்டாண்ட் ஆட் பண்ணிக்கலாம். கேக் மிக்சரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டூட்டி ஃப்ரூட்டி எடுத்தோம்ல, இதை மேலே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. இதில் உள்ள பின்பகுதியை வச்சு இதை மூடி வச்சிடலாம். ஏன்னா இது வந்து ஸ்டீம் பண்ணும்போது கேக்கில் வந்து நீர் படும். அதனால் நம்ம இந்த வாழை வாழை இலை போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஹையில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இலையில் இந்த தண்ணியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம இலை போடாமல் இருந்தால் அந்த கேக்கில் இந்த தண்ணி மேலே இந்த தண்ணியெல்லாம் ஆகும். அதனால் நம்ம இலை போட்டுக்கோங்க. இப்போ இந்த இலையை எடுத்துடலாம். கேக் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒரு நைஃப் போட்டு குத்தி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நைஃப்பில் ஒட்டலை. இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இறக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே எடுத்து வச்சுருங்க கேக்கை. இந்த நைஃப் வச்சு ஓரத்தில் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு கேக் வந்திருக்கு. இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்கள் நியூ இயருக்கு ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.